P S G R கிருஷ்ணம்மாள் மகளிர் கல்லூரியில் தலைமுறைகளை இணைக்கும் தேசிய பயிலரங்கு. கோயம்புத்தூரில் உள்ள P S G R கிருஷ்ணம்மாள் மகளிர் கல்லூரி மற்றும் தேசிய சமூக பாதுகாப்பு நிறுவனம் இணைந்து நடத்தும் தலைமுறையினரை இணைத்தல், முதுமை உள்ளாக்கம் மற்றும் அதிகாரமளித்தல் என்ற தலைப்பிலான தேசிய மாநாடு மற்றும் பயிலரங்கு இன்று கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சி முதியோர்களுக்கான தனித்துவமான கற்றல் மற்றும் பங்கேற்பு வாய்ப்புகளை வழங்கும் வகையில் அமைக்கப்பட்டு, பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வந்த முதியோர், மாணவர்கள், கல்வியாளர்கள், சமூக பணியாளர்கள் ஆகியோர் திரளாக கலந்து கொண்டனர். இந்தியாவில் வேகமாக மாறிவரும் மக்கள் தொகை மாற்றங்களை கருத்தில் கொண்டு முதியோரின் உரிமைகள், ஆரோக்கியமான வாழ்க்கை முறை, மனநலம், ஊட்டச்சத்து, டிஜிட்டல் பாதுகாப்பு மற்றும் நிதி பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வு உரைகள் நிகழ்ந்தன. முன்னணி நிபுணர்கள் உரையாற்றிய நிலையில் முதுமை தொடர்பான தவறான நம்பிக்கைகள் அகற்றுதல், உடல் இயக்கம் குறித்த பயிற்சிகள், எளிய டிஜிட்டல் கருவிகள் பயன்படுத்துதல் போன்றவற்றில் செய்முறை பயிற்சிகளும் வழங்கப்பட்டன. முதியோர்கள், மாணவர்கள் மற்றும் சமூக பணியாளர்கள் ஒன்றாக கலந்து கொண்ட இந்த மாநாடு தலைமுறைகளுக்கு இடையிலான உரையாடலை ஊக்குவித்து பரஸ்பர மரியாதை மற்றும் சமூக ஒற்றுமையை வலுப்படுத்தியதாக பங்கேற்பாளர்கள் தெரிவித்தனர். சமூக பொறுப்புணர்வுடன் செயல்பட்டு வரும் P S G R கிருஷ்ணம்மாள் மகளிர் கல்லூரி சார்பில் இத்தகைய நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டது.